தனிநபர் ஒழுக்கம் அப்படிங்கிறது நம்மகிட்ட சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சுன்றது தான் பிரச்சனை. அந்த தனிநபர் ஒழுக்கத்தில் தனிநபர் ஒழுக்கம்னு இவங்க எங்கே போயிடுவாங்கன்னா கல்யாண மேட்டருக்கு போயிடுவாங்க. தனிநபர் ஒழுக்கம்னா என்னன்னு தெரியுமா? அது தெரியாத லூசுங்க தான் இந்த சூஜித் கொலையெல்லாம் பாராட்டி பேசுறது. அப்படி பாராட்டி பேசுகிறவன் பூராமே இன்னொரு பொட்டன்ஷியல் கொலைகாரங்க. Potential terrorist is a டெரரிஸ்ட்னு சொல்கிற மாதிரி இவெல்லாம் ஒரு பொட்டன்ஷியல் கொலைகாரன், உண்மையான கொலைகாரன் தான். இவெல்லாம் டைம் கிடைச்சா கொன்றுவாங்க. அப்போ தனி மனித ஒழுக்கம் அப்படின்னு நான் சொல்றது என்னன்னா, சாலையில் துப்புறதுல இருந்து சாலையில் ஒன்று கடிக்கிறதுல இருந்து எல்லாமே தனிநபர் ஒழுக்கம் சம்பந்தப்பட்டது தான். கண்ட இடத்துல கண்ட குப்பையை போடுறது, கண்ட இடத்துல, அதாவது நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு குப்பை தொட்டி இருக்கு, அது யாரோ ஒருத்தர் பணிபுரியும் இடம், சரியா? அங்கே போய் யூரின் அடிப்பியா? நாளைக்கு உன் ஆஃபீஸில் உன் ஆஃபீஸ் சேர் பின்னாடி வந்து ஒருத்தர் நின்று ஒன்று கடிச்சானா ஒத்துப்பியா நீ? அப்போ அந்த குப்பை எடுப்பு க்ளீன் பண்ணுறது அது அவங்க வேலை. அப்போ அவங்களோட ஒர்க் பிளேஸில் போய் யூரினேட் பண்ணுறது எவ்வளோ பெரிய அநாகரிகமான ஒரு செயல். யூரின் வந்தால் டாய்லெட் தேடி போ, டாய்லெட்டில் போய் போகிறது தான் யூரின். இல்லைன்னா ஆடு மாடுக்கும் உனக்கு என்ன ச வித்தியாசம் இருக்குது அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். அப்போ சைனா போன்ற முன்னேற்றங்கள்லாம் இங்கே வரணும்னா முதல் தேவை வந்து தனிநபர் ஒழுக்கம். அந்த தனிநபர் ஒழுக்கம் எப்போ வருதுன்னு தெரியல. ஒவ்வொருவரும் மாற வேண்டும், நான் உட்பட மாற வேண்டியதுதான் வச்சுங்களேன். அதுக்காக நான் வந்து நூறு சதவீதம் ஒழுங்கானவன்லாம் நான் சொல்ல வரல. எல்லோரும் மாறணும், மாறுவோம். விரைவில் ஒரு சமத்துவமான இந்தியாவை காண்போம்.